அனைவருக்கும் உற்சாக வணக்கம். நமது மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் திருக்கோயிலில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் ஆதரவுடன் திரு TSK குழுமம் மற்றும் மகிமா இணைந்து நடத்தும் கந்த சஷ்டி கவசம் பாராயணமும், அதைத் தொடர்ந்து இந்தியாவில் பல விருதுகளை வாங்கிய ஸ்ரீ வல்லபை கணபதி காவடி குழுவும் தனது ஜமாவாட்டம் மற்றும் காவடி ஆட்டத்தை அரங்கேற்ற உள்ளது. அது சமயம் அனைவரும் வந்து எங்கள் நல்ல ஆதரவு கொடுக்க வேண்டும். அவர்கள் இரவு பகலாக பயிற்சி செய்து இங்கு வர ஆவலுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். மே 1 உழைப்பாளர் தினம் அன்று இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு மிகவும் அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.